மன்னர் காலத்து கதையையும் நவீன காலத்து நிகழ்வையும் ஒன்னா சேர்த்து mohanlal, samarjit, ragini Dwivedi, neha, Ramachandra Raju, ajay நடிப்புல வெளியாகிருக்கிற vrusshabha படம் எப்படி இருக்குன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். தன்னோட நாட்டுல உள்ள லிங்கத்தை எதிரிங்க அபகரிச்சு எடுத்துட்டு போக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதை தடுக்கும் போர்ல மன்னர் விருஷபாவான mohanlal 3 அம்புகளை விடுறாரு. அதுல ஒண்ணு எதிரிய கொல்றதோட வழியில தாயுடன் நடந்து சென்ற ஒரு அப்பாவி சிறுவனையும் அந்த அம்பு கொல்லுது. மகனை இழந்த அந்த அம்மா உன் கண்ணு முன்னாடியே நீ உன் மகனை இழந்து நீ தவிப்ப அப்படின்னு சாபம் விடுறாங்க. சில நாட்கள்ல mohanlalுக்கும் ராணி ragini திவேதிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. இந்த சாப காரணமா குழந்தைக்கு பின்னால ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு பயந்து தன்னோட சேனாதிபதியான ajay மற்றும் அவரோட மனைவியான neha கிட்ட அந்த குழந்தையை ஒப்படைச்சு மறைவாக வளர்க்கும் சொல்றாரு mohanlal. கதை நிகழ்காலத்துக்கு வருது. மிகப்பெரிய தொழிலதிபரான mohanlal தாய் இழந்து தன்னோட மகனான samarjit லங்கேஷ மிகுந்த அன்போட வளர்த்துட்டு வர்றாரு. mohanlalின் சொந்த ஊர் திருவிழாவுக்கு தன்னோட காதலியை அழைச்சிட்டு போறாரு mohanlal மகனான samarjit. அங்க mohanlal கொல்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க வில்லனான ராமச்சந்திர ராஜு கும்பல். mohanlal மகன் வந்திருக்கிறத தெரிஞ்சு அவரை கொல்ல முயற்சி பண்றாங்க. அந்த சமயத்துல mohanlalும் அங்க வர தந்தையும் மகனும் சேர்ந்து எதிரிகளை அடிச்சு நொறுக்குறாங்க. அந்த வேலையில எதிர்பாராத விதமா mohanlal கத்தியால குத்துறாரு மகனான samarjit. ஆனாலும் mohanlal உயிர் பிழைச்சு வராரு. திடீரென மகனே தந்தைய குத்துறதுக்கு என்ன காரணம்? மன்னர் காலத்துல ஒரு ஏழை தாய் விட்ட சாபம் நிகழ்காலத்துல பழிச்சுதா இல்லையா? mohanlalுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிய வந்துச்சா? மகனே தனக்கு எதிரியா திரும்பினதுக்கு அப்புறம் mohanlal அதை எப்படி பேலன்ஸ் பண்றாரு? இதற்கு எப்படி சமூக தீர்வு கிடைக்குது அப்படிங்கறதான் படத்தோட மீதி கதை. மன்னர் விஜயேந்திர விருஷபாவாகவும் தொழிலதிபர் ஆதிதேவ வர்மாவாகவும் ரெண்டு கதாபாத்திரங்களை mohanlal கம்பீரமா நடிச்சிருந்தாலுமே மன்னர் கதாபாத்திரத்துல வரும் mohanlalுக்கு அந்த கெட்டப் கச்சிதமா பொருந்தி இருக்குன்னே சொன்னாங்க. மன்னர் காலத்து சண்டை காட்சிகள்ல அருமையா நடிச்சிருக்காரு. மகனுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு ரெண்டு வித காலகட்டங்களையும் அவர் பதறுவது, ஒரு கட்டத்துல நிலைமை தன் கைமீறி போயிருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தவிக்கிறது என பாசமுள்ள தந்தையோட தவிப்பையும் மிக அழகா இயல்பா தன்னோட நடிப்பால காட்டியிருக்காரு. மன்னர் காலத்துல mohanlalோட மனைவி அந்த அரசியாகவும் நிகழ்காலத்துல அவரோட தோழி என ரெண்டு விதமான தோற்றங்களை ragini Dwivedi நடிச்சிருக்காங்க. ஆனா மன்னர் காலத்துல ஒரு கத்தி சண்டை வீராங்கனையா பாக்குறது ரொம்ப அழகா இருக்கு. mohanlalுக்கு பதிலா களம் இறங்கி எதிராளி கிட்ட போராடும் போது கத்தி சண்டை பிரமாதமா பண்ணிருக்காங்க. ஆனா அந்த சண்டையில அவரோட முடிவு கொஞ்சம் பதபதைக்க வைக்கிற மாதிரி தாங்க இருக்கு. அதுவே மறுஜென்ம கதைக்கு விதையாவும் மாறுது. mohanlal மகனாக samarjit லங்கேஷ் நடிச்சிருக்காரு. கன்னடத்துல இருந்து தெலுங்குக்கு புது வரவா வந்திருக்காரு. கம்பீரமான தோற்றத்தோட ஆக்ஷன் காட்சிகளையும் அதிரடி காட்டியிருக்காருன்னே சொல்லலாம். தந்தைகிட்ட மோதிர காட்சிகளையும் குறை வைக்கலைங்க. mohanlalோட விசுவாசியாக ajayும் அவரோட மனைவியாக neha ரெண்டு பேருமே மிக பொருத்தமான தேர்வுன்னு சொல்லாங்க. அருமையா நடிச்சிருக்காங்க. வழக்கமான உள்ளூர் தாதாவாக ராமச்சந்திரா ராஜு ரெண்டு சண்டை காட்சிகளை வந்துட்டு போறாரு. நகைச்சுவை நடிகரான அலி மற்றும் நடிகர் கிஷோர் 1-2 காட்சிகளை மட்டும் சாதாரணமா வந்துட்டு போறாங்க. சமர்ஜித்தோட காதலியாக வரும் nayansarika தான் கதையை நகர்த்திட்டு போவாரு அப்படின்னு பார்த்தா கதை அவரை ஓரமா நகர்த்தி வச்சுட்டு போயிருச்சுங்க. ஒளிப்பதிவாளர் ஆண்டனி ராம்சன் ரெண்டு விதமான காலகட்டங்கள்ல ஒளிப்பதிவுல மிக நேர்த்தியா அழகா காட்டியிருக்காரு. அதிலும் இவரோட வேகத்துக்கு VX குழுவும் ஒத்துழைச்சிருக்காங்க. சாம் CS வழக்கம் போல பின்னணி இசையில தான் பங்கு நல்லாவே செஞ்சிருக்காரு.
அதிலும் கிளைமேக்ஸ்ல யாகம் வளர்க்கும் அந்த காட்சியில பரபரப்பும் திகிலையும் ஏற்படுத்துற அளவுக்கு இசை கச்சிதமா கொடுத்திருக்காரு. மறுஜன்ம கதைகள் அப்படின்னாலுமே கொஞ்சம் சுவாரஸ்யமாவே இருக்கும். நிகழ்காலத்துல அதை எப்படி நினைக்கிறாங்க அப்படிங்கறத அந்த படத்தோட வெற்றியே அடங்கியிருக்கு. ஆனா இந்த படத்துல மன்னர் காலகட்டத்துல நடக்கும் நிகழ்வை மிக அழகா சொல்லியிருக்காங்க. அதை நிகழ்காலத்துல பொருத்தி அதற்கான தீர்வை சொல்றதுல இயக்குனர் கொஞ்சம் திணறியும் இருக்காரு. தந்தை மகனோட ஒரு சின்ன ஈகோனால தாயோட உயிர் போகுதுங்கிறது எதிர்பாராத ஒரு விஷயம் அப்படின்னாலுமே மறுஜன்ம கதைக்கு வித்திட்ட அந்த தாயோட கதாபாத்திரத்தை நிகழ்கால காட்சியில மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்காம கதையோட கிளைமேக்ஸோட அதை சரியா இணைக்காம விட்டது படத்தோட மிகப்பெரிய மைனஸ்னே சொல்லலாம். குறிப்பா தாயோட முகத்தை ஒரு தடவை கூட பார்க்காத மகன் அம்மான்னு தெரியாம தன் கையாலேயே அவரை கொன்னதுக்கு அப்புறம் நிகழ்காலத்துல அவர் முகத்தை பார்த்த உடனே மறுஜென்ம ஞாபகம் வர்றது போல காட்டியிருக்கிறது கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளும்படியா இல்லைங்க. அந்த இடத்துல இறுதி வேலையை கொஞ்சம் கவனமா கையாண்டிருக்கலாம். ஆக மொத்தத்துல vrusshabha பொழுதுபோக்கு அம்சங்களை கொண்ட படம் அப்படிங்கறனால தாராளமா ஒரு முறை பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.